வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் தங்களது வாழ்க்கையை இன்றைய தினம் மிகவும் க்ஷேமமாக கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்கமானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 23ஆம் நாள் 08/08/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷத்தை முதலில் சொல்லிவிடுகின்றேன். அதாவது இன்றைய தினம் காலை முதல் இரவு 11:35 வரை மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் இரவு 11:35 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் 23ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 08/08/2024. சூரியோதயமானது காலை 6:05 அயனம் : தட்சிணாயனே, ருது : கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம், கர்க்கட மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி 14 நாழிகை 12 வினாடி 44 நாழிகை 12 வினாடி, அதாவது இரவு 11 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சூரிய இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சௌராரிமானக்காரர்களாக இருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் உங்களது குடும்பத்திலே உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தவர்களோ ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நிச்சயமாக கண்டிப்பாக வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக இருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களும் அவர்களுக்கு சிராத்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி. சாந்திரமக்காரர்கள் குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதாவது பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது வருஷா வருஷம் பித்திருக்களுக்கு கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் நாம் அனைவருக்கும் நமது பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமானதும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக வந்து சேரும். இது நிச்சயம். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் தான் சொல்லப்பட்டுள்ளது. வாசனமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் 43 நாழிகை 45 வினாடி, இரவு 11 மணி 35 நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் நாம் கொண்டாடினோமேயானால் முதலாவதாக வேத தர்ம சாஸ்திரத்தில் கொண்டாடக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் மீறி கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின்விளைவுகளை நாம் கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் இரவு 11 மணி 35 நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம், நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தியை பற்றி நாக சதுர்த்தி 2024 அப்படின்னுட்டு நம்ம Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனல் ரொம்பவும் விளக்கமாக கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் பண்ணிக்குங்கோ எல்லாரும். சங்கரன் கோவிலில் இன்றைக்கி ஆடி தபசு. திருக்கழுக்குன்றம் கோவில் சுவாமிக்கு மகா அபிஷேகமானது நடைபெற்று அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருக்கல்யாண வைபவமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 35 நிமிடம் முதல் 3 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 5 நிமிடம் முதல் 7 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 35 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் இரவு 11 மணி 35 நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவிஷ்டா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 41 நிமிடம் முதல் காலை 10 மணி 19 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 19 நிமிடம் முதல் மாலை 4 மணி 57 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 57 நிமிடம் முதல் இரவு 11 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 11 மணி 35 நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணி 13 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.